இன்ஷா அல்லாஹ் நான் இருக்கும் வரை என்ற உயிர் போனாலும் பிரச்சனை இல்லை என்ற வகையில் எனது சொத்துக்களை கூட நான் விற்றாவது என்ற சொந்த நிதியில் இதுக்கு ஒரு வழக்கொன்றை தொடுத்து நான் இதில் இந்த சமூகத்துக்காக நான் வெற்றி பெற்று. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்பிரதேசத்தில் வசிக்கின்ற பாதிக்கப்பட்ட மக்கள் தமது பாதிப்புகளுக்கு அரசாங்கத்தின் நீதியினை கோரி இன்று ஜனநாயக ரீதியான கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை மேற்கொண்டுள்ளனர். அத்தோடு பல்லாயிரக்கணக்கான மக்கள் கையொப்பமிட்டு தமது கோரிக்கைகளை பொது வழியில் அரசாங்கத்தின் பரிசீலனைக்காக முன்வைத்துள்ளனர். பணம் பலன ஆணைக்குழுவின் சிபாரிசின் அடிப்படையில் அமைச்சரவை அங்கீகாரத்துடன் ஸ்தாபிக்கப்பட்ட புதிய இரண்டு பிரதேச செயலகங்களின் கோரளைப்பற்று தெற்கு இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு முதல் அதற்கு ஒதுக்கப்பட்ட கிராம சேவர் பிரிவுகள் மற்றும் அதற்கு ஒதுக்கப்பட்ட அறுநூத்தி எண்பத்தி ஆறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு நிர்வாகத்தை முழுமையாக செய்து வரும் நிலையில் கோரளைப்பற்று மத்தி பிரதேச செயலகமானது பணம் பலன ஆணைக்குழுவின் சிபாரிசு மற்றும் அமைச்சரவை அங்கீகாரம் என்பவற்றுக்கு அமைவான கிராம சேவர் பிரிவுகளையும் அதற்கு ஒதுக்கப்பட்ட இருநூத்தி நாற்பது சதுர கிலோமீட்டர் காணி என்பவற்றை பெற முடியாத நிலையில் மிக குறுகிய எட்டு கிராம சேவர்களை கொண்ட பத்தொன்பது தசம் ஆறு சதுர கிலோமீட்டர் பரப்புக்குள் மாத்திரம் நிர்வாக நடவடிக்கைகளை மேற்கொள்வது ஆணைக்குழுவின் சிபாரிசுகளையும் அமைச்சரவை தீர்மானத்தையும் அப்பட்டமாக மீறுகின்ற மாவட்ட நிர்வாக புறக்கணிப்பாகவும் பாரபட்சமாக உள்ளது. அத்தோடு கோரளைப்பற்று மேற்கு பிரதேச செயலக பிரிவானது மிக மோசமாக பாதிக்கப்பட்ட பிரதேசமாக உள்ளது. இது தொடர்பாக ஏற்கனவே இப்பிரதேச சபையின் பாதிக்கப்பட்ட தரப்புகளாலும் தொடர்ச்சியான பல கோரிக்கைகளும் முறைப்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. தற்போதைய நிலையில் கோரளைப்பற்று வாழைச்சேனை, கோரளைப்பற்று வடக்கு வாகரை, கோரளைப்பற்று மேற்கு oddamavadi என்பனவும் புதிதாக உருவாக்கப்பட்ட இரண்டு பிரதேச செயலகங்களும் உட்பட ஐந்து பிரதேச செயலகங்களின் புதிய எல்லைகள் வரையறை செய்யப்பட்டு வர்த்தமானி பிரகடனம் மேற்கொள்ளப்பட வேண்டிய அவசியம் உள்ளது. எந்த ஒரு பிரதேச பிரதேசமும் அதில் வாழும் மக்களும் சமமான வள பங்கீட்டுடன் நியாயமான தீர்வை பெற்றுக்கொள்ள இந்த நாட்டின் ஆட்சி அதிகாரத்தினை பொறுப்பேற்றிருக்கும் மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களும் நாட்டின் அரசாங்கமும் தேசிய கொள்கை ஒன்று கூடாக இப்பிரச்சினைகளை தீர்த்து பொது அமைதியையும் நல்லிணக்கத்தையும் சக வாழ்வையும் உறுதி செய்ய திடமாக நம்புகின்றோம். சிறப்பான அரசியல் அனுபவமும் இம்மாவட்ட சமூக போக்குகளை நீண்ட காலமாக அவதானித்து வருகின்ற மதிப்புக்குரிய கைத்தொழில் மற்றும் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சரும் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான கௌரவ சுனில் ஹந்துனெத்தி அவர்கள் தனது காத்திரமான பங்களிப்புகளை நீதியை நிலைநாட்ட வழங்குவார் என்று நம்பிக்கையுடன் எதிர்பார்க்கின்றோம். மேலும் இன்று நடைபெற்ற இந்த அமைதியான ஆர்ப்பாட்டத்தை குழப்புவதற்காக சில சதி முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது. இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்தில் இந்த காணி விவகாரமானது தான் இந்த பிரதேச தவிசாளரை பொறுப்பேற்ற பிறகு மிக அதிகமாக இந்த சூடு பிடித்துள்ளது. இன்ஷா அல்லாஹ் நான் இருக்கும் வரை எந்த உயிர் போனாலும் பிரச்சனை இல்லை என்ற வகையில் எனது சொத்துக்களை கூட நான் விற்றாவது என்ற சொந்த நிதியில் இதுக்கு ஒரு வழக்கொன்றை தொடுத்து நான் இதில் இந்த சமூகத்துக்காக நான் வெற்றி பெற்று இந்த காணியை மக்களுக்கு பெற்றுக் கொடுப்பதற்கு நான் என்னாலான அனைத்து முயற்சிகளை மேற்கொண்டு நான் கட்டாயம் பெற்றுக் கொடுப்பேன் என்று உங்களுக்கு உறுதியளிக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.